அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் கலை சொந்தங்களுக்கும் என் ரசிகர்களுக்கும் இரவு நேரத்தில் நாடகம் பார்க்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். சித்திரை மாதம் நாடகம் தேவைப்பட்டால் உடனடியாக புக்கிங் செய்யுங்க. பங்குனி மாதமும் இன்று எந்தெந்த ஊர் நாடகம் நடைபெறுகிறது பார்க்கலாம்.
2/4/2025 அன்று புதன்கிழமை அன்று பங்குனி 19 2/4/2025 புதன்கிழமை நாடகக்கலை செய்திகள். தெள்ளார் அனைவரும் வணக்கம். என் கலை சொந்தங்களுக்கும் என்னுடைய கிராம சொந்தங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சித்திரை மாதம் வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி இந்த தேதிகளில் எல்லா நாடக மன்றங்களும் அல்லது தெருக்கூத்து, பாட்டு கச்சேரி, ஆடல் பாடல் நிகழ்ச்சியும் தாரத்தப்பட்டை, பம்பை, உடுக்கை, சிலம்பு, கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், கும்மியடி நிகழ்ச்சி நேல் இது போன்ற உங்கள் கிராமத்திற்கு திருவிழா நேரங்களில் தேவைப்படும் பொழுது எது வேண்டுமானாலும் உங்கள் விருப்பத்திற்கு ஏற்றது போல் புக்கிங் செய்யலாம். எம் முரளி நாடக மன்ற ஆபீஸ், தெள்ளார். ஃபோன் நம்பர் 7603802159, 7695961561. இன்று நாடகங்கள் நடத்தக்கூடிய இடம் 1 ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம், நடத்தக்கூடிய ஊர் ஏவலூர், வழி திண்டிவனம். 2 ஸ்ரீ முத்தமிழ் நாடக மன்றம், இடம் நத்தப்பட்டு, வழி கடலூர். 3 சுபாஷ் நாடக மன்றம், இடம் பெருவளூர், வழி சேத்பட். ஸ்ரீ சீதாராம நாடக மன்றம், நடத்தக்கூடிய ஊர் புதுச்சேரி பாளையம், வழி திருக்கோவிலூர் டு மடப்பட்டு. 5 ஸ்ரீ முத்துமாரியம்மன் நாடக சபா தெருக்கூத்து, இடம் வில்லியனூர் உருவையாறு, வழி பாண்டிச்சேரி. ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி மேடை நாடக மன்றம், இடம் கப்பியாம்புலியூர், வழி கோலியனூர் டு பனையபுரம். 7 பம்பை குழு நடைபெறும் இடம் ஸ்ரீ சக்தி சாமுண்டீஸ்வரி பம்பை உடுக்கை சிலம்பாட்ட கலை நிகழ்ச்சி, இடம் விசூர், வழி வந்தவாசி டு உத்திரமேரூர். அன்பு நெஞ்சங்களே, கலை ரசிகர்களே, நீங்கள் அனைவரும் இந்த ஊர்களுக்கு சென்று நாடகங்களை சிறப்புடன் அமைதியுடன் கண்டுகளித்து நடைபெறுமாறு எங்களை அணுகுமிடம் திருவண்ணாமலை மாவட்டம் இன்னும் வந்தவாசி வட்டம் தெள்ளார் என்னும் தெள்ளார் முரளி நாடக ஏஜென்ட் நாடக அமைப்பாளர் முரளி ஐயா அவர்களிடத்தில் ஒப்பந்தம் செய்யலாம். நன்றி, வணக்கம். நாடக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம்.